நம் இந்திய திருநாட்டில் விடுதலைக்காக அயராது பாடுபட்ட இந்திய முஸ்லிம்களின் தியாகத்தை நினைவு கூறுவோம். உண்மை வரலாற்றை திரித்து பாவிகள் மறைத்தாலும் புலி திப்பு சுல்தானின் வீரமும் கான்சாஹி மருதநாயகத்தின் வீரமும் இம்மண்ணை விட்டும் நம் நெஞ்சை விட்டும் என்றென்றும் மறையாது, மறைக்கவும் முடியாது. மலர் மேல் விழுந்தது இடிகள், மனம் நெருப்பாய் எரித்திடும் செயல்கள், விழிமேல் சரிந்தது இமைகள், மத சார்பின்மை என்பது பொய்கள். தேசம் காத்திட தேசம் காத்திட செய்தோம் தியாகங்கள், தேசம் காத்திட தேசம் காத்திட செய்தோம் தியாகங்கள். நாம் அந்நியனல்ல இந்தியன் என்பதில் பெருமை கொள்வோமே. தேசம் காத்திட தேசம் காத்திட செய்தோம் தியாகங்கள், நாம் அந்நியனல்ல இந்தியன் என்பதில் பெருமை கொள்வோமே. மலர் மேல் விழுந்தது இடிகள், விடுதலை வாங்க ரத்தங்கள் சிந்தி தியாகம் செய்தோமே. அந்த ஜாலியன் வாலாபாக்கில் நாங்கள் படுகொலையானோமே. விடுதலை வாங்க ரத்தங்கள் சிந்தி தியாகம் செய்தோமே. அந்த ஜாலியன் வாலாபாக்கில் நாங்கள் படுகொலையானோமே. இருந்தும் ஏனோ துரோகிகள் என்று நம்மை சொல்கின்றார். இனி சொல்பவர் உணர உண்மைகள் சொல்லி தேசம் காப்போமே. நம் முன்னோர்கள் செய்த தியாகத்தினாலே கிடைத்தது சுதந்திரமே.
நம் முன்னோர்கள் செய்த தியாகத்தினாலே கிடைத்தது சுதந்திரமே. நாம் அந்நியனல்ல இந்தியன் என்பதில் பெருமை கொள்வோமே. மலர் மேல் விழுந்தது இடிகள். தேசபிதா அண்ணல் காந்தியை கொன்றவன் செயலுக்கு புகழாரம். தேசபிதா அண்ணல் காந்தியை கொன்றவன் செயலுக்கு புகழாரம். அந்த காந்தி போற்றிய அலி சிங்கங்களின் சரித்திரம் ஏன் காணும்? தேசபிதா அண்ணல் காந்தியை கொன்றவன் செயலுக்கு புகழாரம். அந்த காந்தி போற்றிய அலி சிங்கங்களின் சரித்திரம் ஏன் காணோம்? ரயிலில் அடைந்த பிணமாய் சரிந்தனர் முஸ்லீம் பல பேரே. ரயிலில் அடைந்த பிணமாய் சரிந்தனர் முஸ்லீம் பல பேரே. அந்த சரித்திரம் அறியா மூடர் மூட்டும் நெருப்பே அவதூறு. தேசம் காத்திட தேசம் காத்திட செய்தோம் தியாகங்கள். நாம் அந்நியனல்ல இந்தியன் என்பதில் பெருமை கொள்வோமே. தமிழன் வ உ சி கப்பல் வாங்கிட ராவுத்தர் கொடுத்தது பல லட்சம். தமிழன் வ உ சி கப்பல் வாங்கிட ராவுத்தர் கொடுத்தது பல லட்சம். அந்த சரித்திரம் இன்றோ மறைக்கப்படுவது ஏனோ தெரியவில்லை. தமிழன் வ உ சி கப்பல் வாங்கிட ராவுத்தர் கொடுத்தது பல லட்சம். அந்த சரித்திரம் இன்றோ மறைக்கப்படுவது ஏனோ தெரியவில்லை. இது நாள் வரைக்கும் பொறுமையாயிருந்தோம் ஒற்றுமை நிலைத்திருக்க. இனி வருகின்ற நாளும் பொறுமையை காக்கும். பொறுமையாயிருந்தோம் ஒற்றுமை நிலைத்திருக்க. இனி வருகின்ற நாளும் பொறுமையை காப்போம் வெற்றியை நாம் பறிக்க. மாநிலம் எல்லாம் சேர்ந்தால் தானே தேசம் எனவாகும். மாநிலம் எல்லாம் சேர்ந்தால் தானே தேசம் எனவாகும். மாநிலம் எல்லாம் சேர்ந்தால் தானே தேசம் எனவாகும். நம் இந்தியன் எல்லாம் இணைந்தால் தானே இந்தியா எனவாகும். மாநிலம் எல்லாம் சேர்ந்தால் தானே தேசம் எனவாகும். நம் இதயங்கள் எல்லாம் இணைந்தால் தானே இந்தியா எனவாகும்.
மலர் மேல் விழுந்தது இடிகள், மனம் நெருப்பாய் எரித்திடும் செயல்கள். விழிமேல் சரிந்தது இமைகள், மத சார்பின்மை என்பது பொய்கள். தேசம் காத்திட தேசம் காத்திட செய்தோம் தியாகங்கள். நாம் அந்நியனல்ல இந்தியன் என்பதில் பெருமை கொள்வோமே. நாம் அந்நியனல்ல இந்தியன் என்பதில் பெருமை கொள்வோமே. நாம் அந்நியனல்ல இந்தியன் என்பதில் பெருமை கொள்வோமே. சலாம் அலைக்கும்.